சக்கரை பொங்கலுக்கு வந்து பொங்கல் பச்சரிசி இருக்கு இல்லையா, அது வந்து 1 கிலோ, பாசிப்பருப்பு வந்து 1/4 கிலோ எடுத்துக்கணும், வெல்லம் வந்து 2 கிலோ எடுத்துக்கணும். நான் அது வந்து 1 கிலோ கணக்குக்கு நான் சொல்கிறேன். பச்சரிசி வந்து 1 கிலோ, வெல்லம் 2 கிலோ, பாசிப்பருப்பு 1/4 கிலோ. அதுக்கப்புறமா வந்து முந்திரி பருப்பு வந்து 100 கிராம் போடணும். கிஸ்மிஸ் பழம் வந்து 50 கிராம் போடணும். லாஸ்ட்டாக நெய் வந்து 1/4 லிட்ரு. இது வந்து 1 கிலோவுக்கு தகுந்தபடி நான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக பொங்கல் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அதை லைட்டாக தூவிட்டு இறக்கணும். இப்போ நமக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இது வந்து நான் 1 கிலோ கணக்குக்கு சொல்லியிருக்கேன், அது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து தேங்காய் சாதம். தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நெய் ஊற்றிட்டு தேவையான அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜீரகம் இருக்கு இல்லையா, அது 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 வரமிளகா பிச்சு போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். குட்டி உண்டா இஞ்சி இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி வந்து இதில் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். அதை எல்லாத்தையும் வறுத்தரலாம். இப்போ வந்து 1/2 கிலோ அரிசிக்கு வந்து ஒரு 1.5 தேங்காய் இருக்கு இல்லையா, பெரிய தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் வடிச்சிட்டு அதில் உப்பு சேர்த்துட்டு பச்சை கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி ஆயிரும். ஒரு பவுலில் கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சிடலாம். இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஊற வச்ச புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பவுல் நிறையா வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் எடுத்து அதுலேயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு ஊற்றிட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் கல் இதுக இருந்தாலும் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து சுக்கு பொடி வந்து வீட்டிலே ரெடி பண்ணது, அது 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து 3 ஏலக்காய் வந்து தட்டி போட்டிருக்கேன். இதுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து அரை எலும்புச்சம்பழம் வந்து புளிஞ்சு விட்ருக்கேன். எலும்புச்சம்பழம் எப்படின்னு பார்த்துக்கோங்க, புளிக்கு தக்கன போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், நம்மளோட பானகம் ரெடி ஆயிருச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்போஸ் அவங்க சாப்பிட்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.